ராத்திரி அடர்ந்த இருட்டுல அர்ஜுன் மலைக்காட்டு ரோட்ல இங்க அங்கன்னு பாத்துக்கிட்டு இருந்தான்.
எவ்வளோ பயங்கரமா இருக்கு. ஆனா நான் எப்படி இங்க வந்தேன்?
திடீர்னு ஒரு புதற்குள்ள இருந்து ஒரு பெண்ணோட உருமல் நிறைஞ்ச சத்தம் அர்ஜுனோட காதுகள்ல கேட்டுச்சு.
அங்க யார் இருக்கா? யார் அங்க?
அப்பதான் அந்த புதற்குள்ள இருந்து கருப்பு புகை வெளியே வந்தது. அப்புறம் அது அர்ஜுன் பக்கத்துல வந்து அவனை சுத்த ஆரம்பிச்சது. கொஞ்ச நேரத்துல அந்த கருப்பு புகை ஒரு பயங்கரமான பெண்ணின் வடிவத்துக்கு அது மாறுச்சு.
நீ யாரு?
உன்னுடைய மரணம். நீ மட்டும்தான் இது வரைக்கும் உயிரோட இருக்க. ஆனா நீயும் இப்ப சாக வேண்டியவன்.
ஆனா நான் உனக்கு என்ன தொந்தரவு கொடுத்தேன்?
அப்பதான் அந்த பெண்ணோட கருவிழிகள் வெள்ளையா மாறுச்சு. அப்புறம் அவ அர்ஜுனோட கழுத்தை பிடிச்சு இறுக்க ஆரம்பிச்சா. திடீர்னு அர்ஜுன் அலறல் சத்தத்தோட தன்னோட படுக்கையிலிருந்து எழுந்து உக்காந்தான். அப்ப அவன் தன்னோட அறையில இருந்தான்.
எவ்வளோ பயங்கரமான கனவு. ஒரு நிமிஷம் எனக்கு எப்படி தோணுச்சுன்னா இது கனவெல்லாம் உண்மையாக நடந்த மாதிரி இருந்துச்சு.
அர்ஜுனோட அலறல் சத்தத்தினால அவனுடைய அறையில தூங்கிக்கிட்டு இருந்த ராகுலோட தூக்கமும் கலைஞ்சது.
என்னாச்சு அர்ஜுன், நீ எதுக்காக கத்துன? அப்புறம் உன்னோட நெத்தியில எதுக்காக இவ்வளோ வேர்வை வந்துக்கிட்டே இருக்கு? ஆனால் நம்ம ரூமில் ஏசி ஃபுல் ஸ்பீடில் தானே ஓடுது. மறுபடியும் அதே கனவு தான் வந்துச்சு ராகுல். <laughs> ஒன்றும் இல்லைடா, நீ ஒரு தடவை அந்த பயங்கரமான கனவை கண்டுட்டல்ல, அதுக்கப்புறமா நாள் முழுக்க அந்த பயங்கரமான கனவை யோசிச்சுட்டு இருக்க. அதனால தான் உனக்கு ஒரே கனவு அடிக்கடி வந்துட்டு இருக்கு. எனக்கு தெரியல ராகுல், எனக்கு இப்போ என்ன தோணிட்டு இருக்குன்னா ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு. பிரச்சனையா? பிரச்சனைலாம் உங்களை மாதிரி கிராமத்து ஆளுங்களுக்கு தான் வருது அர்ஜுன். ஒரே கனவு 2-3 தடவை வந்துட்டாலே நீங்கள் அதுலேருந்து ஏதாவது பேய் பூதத்தை எடுத்துடுறீங்கல்ல. அது மட்டும் இல்லாமல் காலேஜும் லீவ் விட்டுட்டாங்க. இப்போ நீ உன்னோட வீட்டுக்கு போகணும்ல. நீயே பாரு, இடம் மாறிடுச்சுன்னா அதுக்கப்புறம் எல்லாமே நார்மலாகிடும்.
மறுநாள் அர்ஜுன் தன்னுடைய வீட்டுக்கு போறதுக்கான ஏற்பாடுகளை செஞ்சுட்டு இருந்தான். அப்பதான் திடீர்னு அவனோட ஃபோன் அடிக்க ஆரம்பிச்சது. ஃபோன் அவனுடைய அம்மா அனிதா கிட்ட இருந்து வந்தது.
ஹலோம்மா, எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன்ப்பா. உன்னுடைய மிஸ் கால் பார்த்தேன்னா அதான் எனக்கு ரொம்ப கவலையாயிடுச்சு.
அது என்னன்னாம்மா, என்னோட காலேஜு லீவ் விட்டுட்டாங்க. நான் வீட்டுக்கு வந்துட்டுருக்கேன். நான் அதனால தாம்மா உங்களுக்கு கால் பண்ணேன்.
அர்ஜுனோட அம்மா கொஞ்சம் பயந்தபடி ஃபோன்ல சொன்னாங்க, கண்ணா, நீ இந்த வருஷம் லீவுக்கு ஏன் அங்கேயே இருக்கக்கூடாது? கிராமத்துல இங்க கொஞ்சம் எதுவும் சரியா இல்லப்பா. கடந்த சில நாட்களா நம்ம கிராமத்து ஜனங்கெல்லாம் திடீர்னு காணாம போயிடுறாங்கப்பா.
காணாமல் போயிடுறாங்களா? என்ன சொல்கிறீங்க?
கண்ணா, இப்போதைக்கு எதையும் சொல்றதுக்கோ புரிய வைக்கிறதுக்கோ நேரம் கிடையாது. இப்போதைக்கு ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோ. இந்த வருஷம் லீவுக்கு நீ அங்கேயே இருப்பா. தயவு செஞ்சு இங்க வராத. திடீர்னு ஃபோன் கட் ஆயிடுச்சு. அவங்க அம்மா சொன்னதை கேட்டுட்டு அர்ஜுனுக்கு ரொம்பவே கவலையாயிடுச்சு. அப்பதான் அந்த இடத்துக்கு ராகுல் வந்தான்.
என்ன ஆச்சுடா, இவ்வளோ நாளுக்கு அப்புறம் வீட்டுக்கு போகிற? சந்தோஷமாக இருக்கிறதுக்கு பதிலாக உன்னோட முகத்தில் என்ன இவ்வளோ சோகம் தெரியுது? இப்போ தான் என்னோட அம்மா ஃபோன் பண்ணாங்க ராகுல். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கிராமத்துக்கு நான் வர வேண்டாமா? எதுக்கு அப்படி சொல்கிறாங்க? எல்லாமே ஓகே தானே? எனக்கே எதுவும் புரிய மாட்டேங்குது ராகுல். அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, கிராமத்தில் ஆளுங்க காணாமல் போகிறாங்களாம். அதுக்கு மேலே அவங்க எதுவுமே சொல்லலையே. ஆனால் அங்கே அப்படி என்னதான் நடக்குது? எனக்கு என்ன தோணுதுன்னா, நீ இப்போ உன்னோட கேர்ள் ஃப்ரெண்டு திஷாவை போய் பார்த்தே ஆகணும். அவளும் உன் கிராமத்தில் தானே இருக்கா? ஒருவேளை உங்கள் கிராமத்தில் உண்மையாகவே அப்படி ஏதாவது நடந்துச்சுன்னா விஷயம் ரொம்ப சிம்பிள் தான். திஷாவுக்கும் அதை பற்றி ஏதாவது தெரிஞ்சிருக்கும்ல. நீ கரெக்டாக சொல்கிறடா. திஷாவோட ஃபோனும் 2 நாளாக ஆஃப்னு தான் வந்துட்டுருக்கு. எப்படியும் கிராமத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் போய் அவளை கண்டிப்பாக பார்க்கணும்.
அதே சமயம் அர்ஜுன் திஷாவோட ஹாஸ்டலுக்கு போனான். திஷா அவனை கேட்லயே சந்திச்சா.
இங்கே வெளியே கேட் கிட்டே என்ன பண்ணிட்டு இருக்க? யாருக்காகவாவது வெயிட் பண்ணிட்டு இருக்கியா?
உனக்காக தான் காத்துட்டு இருக்கிறேன் அர்ஜுன்.
விளையாடாத திஷா, 2 நாளாக உனக்கு ஃபோன் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் உன்னோட ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு தான் வருது.
முட்டாள், கிராமத்துக்கு போறதுக்கான ஏற்பாடு செஞ்சுட்டு இருந்தேன். காலேஜ்ல லீவ் விட்டுட்டாங்கல்ல.
நானும் இந்த விஷயத்தை பற்றி தான் உங்ககிட்ட பேசுறதுக்காக வந்திருக்கேன்.
என்ன சொல்ற?
அம்மா ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் அவங்க கிராமத்துக்கு வர வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, கிராமத்தில் விசித்திரமான விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்காம், ஜனங்க காணாமல் போகிறாங்களாம்.
அர்ஜுன், நீ சிட்டிக்கு படிக்க வந்து இத்தனை வருஷங்கள் ஆயிடுச்சு. நீ இப்பவும் இந்த மூடத்தனமான விஷயங்கள்ல நம்புறியா?
நான் இதெல்லாம் நம்பலை தான். ஆனால் அம்மா எதுக்காக அப்படி சொல்லணும்? ஏதாவது விஷயம் நடந்திருக்கும்ல.
அப்படி இதான் விஷயம்னா கிராமத்துல இருந்து எனக்கு இப்படி யாருமே ஃபோன் பண்ணி சொல்லலையே.
சரி, நம்ம 2 பேரும் ஒன்றாவே கிராமத்துக்கு போகலாம்.
அர்ஜுன், இது சிட்டி. இங்க நடக்கிற விஷயங்கள் வேற. இங்க நாம ரெண்டு பேரும் ரெஸ்டாரண்ட், பார்க்குன்னு மீட் பண்ணலாம். ஆனா கிராமத்துல கல்யாணத்துக்கு முன்னாடி அப்படி நம்ம ரெண்டு பேரையும் யாராவது ஒன்னா பார்த்தாங்கன்னா அப்புறம் பெரிய பிரச்சனை ஆயிடும். அதுவும் இல்லாம கிராமத்துல உன்னையும் என்னையும் வச்சு ஏற்கனவே என்னென்னமோ பேசிட்டு இருக்காங்க. அதனால கிராமத்துக்கு முதல்ல நீ போற, அதுக்கப்புறம் பின்னாடியே நான் வரேன். மறுநாள் காலையில அர்ஜுன் தன்னோட கிராமத்துக்கு போய் சேர்ந்தான். அர்ஜுன் தன்னுடைய வீட்டுக்கு போய் சேர்ந்ததும் அவனை பார்த்ததுமே அவனோட அம்மாவும் அப்பாவும் ரொம்பவே மோசமா பயந்துட்டாங்க.
என்னம்மா நீங்கள் என்னை பார்த்து எதுக்காக இப்படி பயப்படுறீங்க?
அர்ஜுனோட அம்மா அர்ஜுன் கிட்ட ஏதோ சொல்ல வந்தாங்க. அப்ப அவனுடைய அப்பா ராஜேஷ் நடுவுலயே பேச ஆரம்பிச்சாரு.
ஒன்றும் இல்லை, நீ நாளைக்கு காலையில் சிட்டிக்கு போயிடு. அது ஏன்னு மட்டும் கேட்காத. நாங்கள் என்ன சொல்கிறோமோ அதை செய். அப்புறம் நைட்டில் உனக்கு ஏதாவது சத்தம் கேட்டுச்சுன்னா அப்போ மறந்து கூட வெளியே வர தப்பை பண்ணிடவே பண்ணிடாத.
நடு ராத்திரியில கிராமத்து ஜனங்களோட சத்தத்தை கேட்டு அர்ஜுன் கண் விழிச்சு பார்த்தான். அவன் ஜன்னல்ல இருந்து எட்டி பார்த்தான். கிராமத்து ஜனங்க ஏதோ முனங்கல் சத்தத்தோட காட்டை நோக்கி போய்கிட்டு இருந்தாங்க. அவங்கள அர்ஜுனோட அம்மாவும் அப்பாவும் கூட இருந்தாங்க. அர்ஜுனுக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு.
இந்த ராத்திரியில் அம்மாவும் அப்பாவும் இவங்க கூட சேர்ந்து காட்டுக்குள்ளே எதுக்கு போகிறாங்க? அப்புறம் இவங்க எந்த பாஷையில் உளறிட்டு இருக்காங்க? நான் இப்போ போய் பார்த்தே ஆகணும்.
அர்ஜுன் கதவை திறந்துகிட்டு அவங்க பின்னாடியே ஃபாலோ பண்ணி போனான். அவங்க எல்லாரும் அந்த கிராமத்துல பாழடைஞ்ச ஒரு கிணறுகிட்ட வந்து சேர்ந்தாங்க. அனிதாவும் ராஜேஷும், டயன் எங்களோட பலிய ஏத்துக்க இப்படி சொல்லிட்டு அனிதாவும் ராஜேஷும் அந்த கிணத்துல குதிச்சாங்க. அந்த கிணத்துல இருந்து திடீர்னு பார்க்கறதுக்கே விசித்திரமா தெரிகிற ஒரு பெண் வெளியே வந்தா. அவளுடைய கண்கள் நீல நிறத்துல இருந்தது. அப்புறம் முகம் கருப்பு நிறத்துல இருந்தது. கொஞ்ச நேரத்துல அங்க நின்னுட்டு இருந்த ரெண்டு பேரை தன்னோட கூர்மையான நகத்தால கிழிச்சு எறிஞ்சா. அர்ஜுனோட கண்கள்ல இருட்டு நிறைஞ்சிடுச்சு. கொஞ்ச நேரத்துல அர்ஜுன் அவன் திஷாவோட வீட்டுல நின்னுட்டு இருந்தான்.
நான் இங்க எப்படி வந்தேன் திஷா?
நீ என் வீட்டு வாசல்ல மயக்கத்துல இருந்த.
நீ என்ன சொல்லிட்டு இருக்க திஷா? நான் அந்த பயங்கரமான உருவத்தை பார்த்து மயக்கம் அடைஞ்சு விழுந்துட்டேன். அப்புறம் நீ எப்போ கிராமத்துக்கு வந்த?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடிதான். திடீர்னு அர்ஜுனுக்கு தன்னுடைய அப்பா அம்மா ஞாபகம் வந்தது. அப்புறம் அவனுடைய கண்கள்ல கண்ணீர் வர ஆரம்பிச்சது. நீ எதுக்காக அழுதுட்டு இருக்கிற அர்ஜுன்? அர்ஜுன் நடுக்கத்தோட அந்த பயங்கரமான விஷயங்களை சொல்ல ஆரம்பிச்சான். அர்ஜுன் சொன்னதை கேட்டுட்டு திஷா சத்தம் போட்டு சிரிக்க ஆரம்பிச்சா. அர்ஜுன், நீ நிச்சயமா ஏதோ கனவு கண்டிருக்கேன்னு நினைக்கிற.
நீ எதுக்காக இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க திஷா? நான் இது எல்லாத்தையும் என்னோட கண்ணாலேயே பார்த்தனே.
நீ சொல்ற விஷயங்களெல்லாம் நான் நம்பவே மாட்டேன்.
ஒருவேளை உனக்கு நான் சொல்றதுல நம்பிக்கை இல்லைன்னா நீயே என் கூட வா, அப்போதான் உனக்கு எல்லா உண்மையுமே புரியும்.
அப்படி இதுதான் விஷயம்னா அப்ப சரி, அந்த டயன் யாருன்னு நானும் பார்க்க ஆசைப்படுறேன். அர்ஜுன் அந்த பாழடைஞ்ச கிணறுக்கு திஷாவை கூட்டிட்டு போனான். அங்கதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவன் கண்ணுக்கு முன்னாடி அவனுடைய அப்பா அம்மா அந்த கிணத்துக்குள்ள குதிச்சாங்க. ஆனா இப்போ அந்த இடத்துல ரொம்ப அமைதியா இருந்தது. திஷா சிரிச்சுக்கிட்டே அர்ஜுன் கிட்ட என்ன சொன்னான்னா, அர்ஜுன், இந்த இடத்துல என் கண்ணுக்கு யாருமே தெரியல.
நான் சொல்றதை தயவு செஞ்சு நம்பு திஷா. இந்த கிணறுக்கு உள்ள இருந்து ஒரு பயங்கரமான பொண்ணு வெளியே வந்தா.
திடீர்னு அர்ஜுனோட காதுகள்ல அவனுடைய அம்மாவோட குரல் கேட்டுச்சு. அந்த பொண்ணு கிட்ட போகாத கண்ணா. அவனோட அம்மாவோட குரலை கேட்டுட்டு அர்ஜுன் திரும்பி பார்த்தபோது அப்ப அவனுக்கு முன்னாடி அவனுடைய அப்பா அம்மா கூடவே சில கிராமத்து ஜனங்க கையில தீ பந்தத்தோட கூட ஒரு தாந்திரிகரோட நின்னுட்டு இருந்தாங்க. அந்த தாந்திரிகர் சத்தம் போட்டு சொன்னாரு,
அந்த பொண்ணை விட்டு தூரமா தள்ளி வா அர்ஜுன். இது எப்படிமா சாத்தியமாச்சு? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் என் கண்ணு முன்னாடியே நீங்களும் அப்புறம் அப்பாவும் உங்களோட உயிரையே விட்டுட்டீங்க.
நீ பார்த்தது எல்லாமே உன்னோட பிரம்ம கண்ணா. இந்த கிராமத்துல சில நாட்களா இந்த மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்கு. உன்னை பலி வாங்கறதுக்காக தான் இந்த டயன் சிட்டில இருந்து உன்னை இங்க வரவழைச்சிருக்கா. ஏன்னா கிராமத்துல இருந்த எல்லா இளைஞர்களையும் இது கொன்னுடுச்சு.
அப்புறம் இந்த கிராமத்திலேயே ஒரே ஒரு இளைஞன் இப்போதைக்கு நீ மட்டும்தான் இங்க இருக்க.
நீங்க என்னம்மா இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு திஷாவை தெரியலையா? இவ திஷாமா என்னோட சின்ன வயசு ஃப்ரெண்டு. யார நீ உன்னோட ஃப்ரெண்டு நினைச்சிட்டு இருக்கியோப்பா, அது உன்னோட ஃப்ரெண்டு கிடையாது. அவ ஒரு டயன். யார நீ உன்னோட காதலின்னு நினைச்சிட்டு இருக்கியோ அவ கொலைகள் செய்யக்கூடிய கொலைகார காதலி. அவளோட அம்மாவும் ஒரு டயன் தான். அவ அவளோட புருஷனையே சாப்பிட்டுட்டா. அப்புறம் உன்னோட இந்த காதலியும் ஒரு டயன் தான்.
தாந்திரிகர் இப்படிதான் சொன்னாரு. அப்போ திடீர்னு அர்ஜுன் பக்கத்துல நின்னுட்டு இருந்த திஷா தன்னோட வடிவத்தை மாத்திக்கிட்டா. அவளுடைய கண்கள் நீளமா மாறுச்சு. அவளுடைய முகம் ரொம்பவே கருப்பா மாறிடுச்சு.
நீ அதே பயங்கரமான பொண்ணு தானே? நீ தானே என்னோட கனவுலெல்லாம் வந்தது?
பார்க்கறதுக்கு பயங்கரமா இருந்த அந்த பெண் அர்ஜுனோட கழுத்தை பிடிச்சது. இந்த கிராமத்துல இருந்த வயசு பசங்க வயசு பொண்ணுங்களை நான் பலி வாங்கிட்டேன். அப்புறம் இந்த கிராமத்தோட கடைசி பலி இப்ப நீயாதான் இருப்ப. அதுக்கப்புறமா இங்க இருக்கிற சைத்தான் உயிர் பெற்றுடும். அப்புறம் இந்த உலகத்தையே ஆழ ஆரம்பிச்சிடும்.
அந்த பையனை விட்டுடு டயன்.
உன்னால என்னை எதுவும் பண்ண முடியாது. வெத்து வேட்டு தாந்திரிகனே, என்னோட சக்தி என்னங்கிறது உனக்கு தெரியாது. இப்படி சொல்லிட்டு அந்த டயன் அர்ஜுனை நெருங்க போச்சு. அப்போ உடனே அந்த தாந்திரிகர் ஏதோ மந்திரங்களை சொல்லி தான் கையில இருந்த சிவப்பு நிறத்தை அந்த டயன் மேல போட்டாரு. அந்த மந்திரிச்ச நிறம் பட்டதுமே அந்த டயன் அர்ஜுனை விட்டுடுச்சு. அப்புறம் கத்திக்கிட்டே அந்த கிணத்துல போய் விழுந்துடுச்சு. தாந்திரிகர் சத்தம் போட்டு என்ன சொன்னார்னா,
இந்த கிணற கற்களால மூடி வச்சிடுங்க.
கிராமத்து ஜனங்க எல்லாரும் சேர்ந்து கற்களை போட்டு அந்த கிணற மூடினாங்க. அப்புறம் பாபா அந்த கிணத்துக்கு மேல மந்திர கட்டுகளை போட்டாரு. அப்புறம் அர்ஜுன் கிராமத்து ஜனங்களை நோக்கி என்ன சொன்னாருன்னா,
எனக்கு நல்லாவே தெரியும் உங்களோட மனசுல நிறைய கேள்விகள் இப்போ இருக்கும். ஆமா சாமி, இப்போ இங்க என்னதான் நடந்துச்சு? உன்னோட காதலியோட அம்மா ஒரு டயனா இருந்தா. அந்த விஷயம் அவளோட புருஷனுக்கு தெரியாது. ஆனா அந்த டயனோட புருஷனுக்கு தன்னோட மனைவி ஒரு டயன்ன்ற விஷயம் தெரிஞ்ச உடனே அப்போ அவன் நேரா என்கிட்ட தான் வந்தான். அந்த டயனுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு போச்சு. அப்புறம் அவ அவளோட புருஷனையே கொன்னு சாப்பிட்டுட்டா. நான் கோவத்துல அந்த டயனையும் கொன்னுட்டேன். தன்னோட அம்மா இறந்ததை பார்த்தப்போ டயனோட பொண்ணு ரொம்பவே கோவப்பட்டுட்டா. அப்புறம் அவ ஷைத்தானுக்கு பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டா. அவ தான் உன்னோட காதலியா இருந்தா. கிராமத்துல இருந்த அப்பாவி மக்கள் நிறைய பேரை அவ ஷைத்தானுக்கு பலியும் கொடுத்துட்டா. அவ இன்னும் ஒரே ஒரு பலி தான் கொடுக்க வேண்டியதா இருந்துச்சு. அவ மட்டும் அந்த பலியை சரியா கொடுத்துட்டான்னா அப்புறம் எல்லாமே முடிஞ்சிடும். யாரோட பலி சாமி? உன்னோட பலி தான். டயன் ஷைத்தானுக்கு எந்த ஒரு மனுஷனை பலி கொடுக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தானா அந்த மனுஷன் தன்னோட உயிரை விட ஒருத்தங்களை அதிக அளவுல நேசிக்கணும். அப்புறம் நீ திஷாவை உன்னோட உயிரை விட ரொம்ப அதிகமா நேசிச்ச. ஆனா அவ உன்னை காதலிக்கவே இல்லை. அதுக்கு பதிலா அவ உன்னை பயன்படுத்திக்கிட்டு தான் இருந்தா.